சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா சிவா. நம்ம இன்னைக்கு திருமூலர் நாயனார் எழுதிய திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை பார்க்கலாம். கலைநிலை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து மூன்றாம் தந்திரத்தில் இருக்கக்கூடிய கலைநிலை என்னும் அதிகாரத்திலிருந்து 717வது பாடலாக கொண்ட நான் ஆறாம் பாடலை நம்ம பார்க்கலாம். சாதகமான தன்மையை நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடில் போதமாக புகழுற பாய்ச்சினால் வேதகமாக விளைந்தது கிடைக்குமே. மறுபடியும் படிக்கிறேன், கேளுங்க. சாதகமான அத்தன்மையை நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடும் போதகமாக புகழுற பாய்ச்சினால் வேதகமாக விளைந்தது கிடைக்குமே. சிவசிவா. அற்புதமான இந்த பாடல். இந்த பாடல்ல சூட்சம பொருளை மறைப்பொருளாய் திருமூலர் நாயனார் எழுதியிருக்கிறார். இந்த பாடலில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மிக எளிமையாக கூறுகிறார். சாதகமான அத்தன்மையை நோக்கியே. சாதகமான அத்தன்மையை நோக்கி அப்படின்னா தனக்குள் அதாவது ரொம்ப மிகவும் நெருங்கிய அடுத்துள்ளவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இறைவன் மட்டுமே. ஏனென்றால் மனதினுள் கடந்து உள்ள சித்தத்தினுள் நிலைத்துள்ள ஜீவனுக்கு ஜீவனாய் இருக்கின்ற இறைவனான சிவனார் மிக நெருங்கியே இருக்கிறான். அப்படி என்றால் அவன் நமக்கு சாதகமாகத்தானே இருப்பான். அதைத்தான் முதல் வரியில அழகா சொல்றாரு. சாதகமான அத்தன்மையை நோக்கியே, சாதகமாய் இருக்கின்ற இறைவனை ஆழ்ந்து நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடும். மாதவமான வழிபாடு அப்படின்னா மாதவன் என்பது மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவின் அம்சம் மனம். மனதின் மூலமாக சிவனாரை வழிபாடு செய்திடும் பொழுது போதகமான புகழுற பாய்ச்சினால், போதகம் என்பது உபதேசம் சொல்லலாம், அறிவுரை சொல்லலாம். அப்போ தனக்குள் மனம் கடந்த நிலையில் எழுகின்ற அந்த போதகமான மந்திரம் புகழுற பாய்ச்சினார், தனக்குள் உள் செலுத்தி கொண்டே இருந்தோமானால் வேதகமாக விளைந்தது கிடைக்குமே, வேதகமாக விளைந்து கிடைக்குமே அப்படிங்கிறார். அதாவது என்னன்னா, இறைவனார் நிலைத்துள்ள ஒரு பொருள் மறைபொருளாய் இருப்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஓமையோட சொல்றார். மறைபொருளாய் இருப்பது, ஒரு நிலத்தில் ஒரு விதையை இட்டால் அந்த விதை அந்த நிலத்தினுள் எங்கிருக்கும் என்று தெரியாது. உதாரணமாக வயல்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து விசிறி அடிப்பாங்க. இப்போ நாற்று நடுறாங்க, முற்காலத்தில் நெல்லை விசிறி அடிப்பாங்க. அப்போ விசிறி அடிக்கும் பொழுது அந்த நெல் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. ஆனால் காலம் மாற அந்த நெல்லானது விளையும் பொழுது, பயிராய் வளரும் பொழுது, அப்போ அந்த இடத்தில்தான் விதை ஊன்றியிருந்தோம் என்று விதைப்பவர் அறிவார். அதன்படி சாதகமாக இருக்கக்கூடிய இறைவனை மனமென்ற தன்மையில் ஆழ்ந்து நோக்கி தனக்குள் ஆழ்ந்து ஜெபித்திட மௌனம் என்ற தன்மை நமக்கு விளங்கும். அந்த மௌனத்தினால் எழுகின்ற ஆற்றல் போதனையாய் மாறி நமக்கு வழி நடத்தும். அந்த வழியில் நாம் சென்றோமானால் இறைவனார் பூர்ணத்துவம் கொண்டு நிலைத்திருப்பதை அறியலாம் என்று இந்த மந்திரத்தின் வாயிலாக திருமூலர் நாயனார் மிக அழகாக கூறுகிறார். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவசிவா.